இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு டேஸ்டியான டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் ஒரு ஃபிஷ் ஃப்ரை பண்ணலாம். அந்த ஃபிஷ் ஃப்ரைக்கு மசாலா ரெடி பண்ண என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவை அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி நான் நாலு ஃபிஷ் எடுத்திருக்கேன். அந்த நாலு ஃபிஷ்க்கு தேவையான அளவு தான் மசாலா ரெடி பண்ண போகிறேன். சின்ன மிக்சி ஜாரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய், ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு சின்ன பல் பூண்டு உரித்து போட்டுக்கலாம். அதே மாதிரி ஒரே ஒரு சின்ன வெங்காயம் உரித்து போட்டுக்கலாம். தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். பெப்பரும் சின்ன ஜீரகமும் அடித்தது இருந்தாலும் ஹாஃப் ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா முழுசாக கூட போட்டு அடிச்சுக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அடித்ததுக்கப்புறம் இந்த கழுவி வச்சுருக்க ஃபிஷ்ஷில் நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிடலாம். ஒரு இடம் கூட விடாமல் நடுவுலலாம் ஃபுல்லாக வச்சுட்டு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டூ ஹவர்ஸ்க்கு மேரினேட் பண்ணி வச்சிடலாம். இப்போ உங்களால் டூ ஹவர்ஸ் என்னால் மேரினேட் பண்ண முடியாது, அந்தளவுக்கு ஃபிஷ்ஷை வந்து சோக் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க half an hour to one hour கூட பண்ணலாம். இல்லாட்டி ஹாஃப் அன் ஹவர் கூட நீங்கள் மேரினேட் பண்ணி வச்சுருங்க. நான் ஒரு டூ ஹவர்ஸ்க்கு நான் மேரினேட் பண்ணி வைக்கிறேன். டூ ஹவர்ஸ் மேரினேட் பண்ணும்போது அந்த மசாலாலாம் ஃபுல்லாக அதில் வந்து சார்ந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும் ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது. டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் நான் வந்து ஒரு தோசை டவா எடுத்து ஸ்டவ்வில் வச்சுட்டு நல்லா ஹீட் ஆனதும் எண்ணெயும் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க அந்த ஃபிஷ் ஃப்ரை ஃபிஷ்ஷை எடுத்துகிட்டு நல்லா திரும்ப ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு ஹீட்டான ஆயிலில் வந்து நான் இப்போ வச்சுட்டு பொரிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா ஹீட்லேயே வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் லைட் ஃப்ளேமில் வச்சுட்டு திருப்பி திருப்பி எடுக்கணும். இல்லாட்டி மசாலா வந்து நல்லா கருகிடும். ஸோ லைட் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் எப்போவுமே ஃபிஷ் ஃப்ரை பண்ணுங்கள். தோசை தவாவில் வச்சு ஃப்ரை பண்ணும்போது தோசை தவாவில் ஃப்ரை பண்ணும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். அப்படியே ஃப்ளஷோடையே இருக்கும். எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது ஃப்ளஷெல்லாம் ரொம்ப ட்ரை ஆகிடும். ஸோ அதனால நான் வந்து தோசைக்கல்ல தான் எப்போவுமே ஃபிஷ் ஃப்ரை பண்ணுவேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு சைடு தான் நம்ம இது பண்ணியிருக்கோம். இப்போ திருப்பி விட்டுறலாம். திருப்பி விட்டு பார்த்தா இப்போ நல்லா வெந்திருக்கும். அதே மாதிரியே எல்லா மீனையும் நீங்கள் திருப்பி திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி தான் வரும். நல்லா மசாலாவோட நல்லா டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.